கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் இரு துருவங்களும் பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல தான் ஒரு தில் பவர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வளர்ப்புகள் அப்படி தான். ஒருவர் அரசியலிலும் மற்றொருவர் பார்த்தீங்கன்னா சினிமாவிலும் மிக அருமையாக கலக்கி கொண்டிருக்கும் நமது கேப்டனின் தவ புதல்வர். அரசியல் களம் என்பது நமது முதல்வராக இருக்கும் நமது மூத்த மகனாக கேப்டனின் தவ புதல்வர் தங்கப்பிள்ளை விஜயபிரபாகரன் அவர்தான். விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறு உருவமாக கேப்டனை பார்த்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருமே நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல தான் இருக்குது. சின்னவரை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட கண்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவரோட கண்களை தான் ஷூட் பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு பிரமாதமாக சினிமா துறையில் மிக ஒரு அருமையாக வரக்கூடிய அளவுக்கு நம்ம கேப்டனோட இடத்தை பிடிப்பதற்கு சண்முக பாண்டியன் அவர்களும் அரசியலிலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இடத்தை பிடிப்பதற்கு மிக அருமையாக இருவரும் களம் இறங்கி இருப்பது மிகப்பெரிய ஒரு இது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெருமைப்படுத்தும் வகையில் பெற்ற பிள்ளைகள் தான் தாய் தந்தைக்கு பெருமைப்படுத்தும் வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இரு துருவமாக இரு கண்களுமே விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து பார்த்து தானம் தர்மம் மற்றும் பல விஷயங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான் இரு புதல்வருமே. மிக சிறப்பான ஒரு தவ புதல்வர்கள் இருவருமே. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு ஆக்ஷனாக பல திரைப்படங்களில் கேப்டன் இடத்தை நிரப்புவர் யாரும் இல்லை. கேப்டனோட இடத்திற்கு சண்முக பாண்டியன் அவர்கள் தான் வருவார். மிக சிறந்த ஒரு நடிகரிலே சிறப்பான நடிகராக வருவார். ஆக்ஷன் ஹீரோவாக சண்முக பாண்டியன். விஜய பிரபாகரன் அரசியலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஜாம்பவானாக கேப்டனின் இரு தவ புதல்வர்களும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக வருவார்.